Siragadikka Aasai சீரியலோட இன்னைய மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவோட காரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜோட ஃப்ரெண்டு மொட்டத்தலை சந்தோஷ் தான் புக் பண்ணுறாரு. முத்துவோட காரில் ஏறிக்கிட்டு போகும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து சந்தோஷுக்கிட்ட அப்படியே போட்டு வாங்குறாப்புல. அப்போ நம்ம மனோஜுக்கு சந்தோஷ் ஃபோன் பண்ணுறாப்புல, நான் மனோஜுக்கிட்ட பேசியே 3 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் ஃபோன் எடுத்த உடனே, நீங்கள் என்னைய பாதியிலே விட்டுட்டு போயிட்டேல்ல, இனிமேக்கு என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி கோவமாக ஃபோனில் பேசுகிறாப்புல. நான் என்னையா பண்ணுவேன், உனக்கு நல்லது பண்ண போய் தான் இப்படி நடந்துருச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசிக்கிட்டே வராப்புல. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கின விஷயத்தையும் வந்து ஃபோனில் பேசுகிறாப்புல. நம்ம மனோஜ் பக்கத்தில் தானே, சாரி நம்ம முத்து பக்கத்தில் தானே கார் ஓட்டிக்கிட்டு வராரு. ஸோ முத்துவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மனோஜ் சொன்னதெல்லாம் பொய் தான், நம்ம நினச்ச மாதிரி எங்கேயோ தர்ம அடி வாங்கியிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சிடுச்சு. ஃபோனை வச்சதுக்கப்புறம் நம்ம முத்து இப்படி நடக்கும்னு நானே நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாப்புல. ஓ, அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே உண்மை தெரியுமா அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ஆமாம் அவன் நேராக வந்து எங்ககிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டாப்புல அப்படின்னு உடனே நம்ம சந்தோஷம் அப்படியே முத்து போட்டு போட்டு அப்படியே சந்தோஷக்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான், ஓ இவ்வளவுலாம் நடந்திருக்கா, இங்கே வந்து வேற கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தானா அந்த மனோஜ் அப்படிங்கிற மாதிரி பேச, இதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவும் சந்தோஷம் நேராக அந்த ராஜாராணி வீட்டுக்கு தான் போகிறாங்க. இந்த பக்கம் வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம முத்து அதிரடியாக என்ட்ரி கொடுக்குறாப்புல. என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம மனோஜா வெளியில வர சொல்லி, அப்பா மனோஜ் உண்மையாலுமே ஒரு பொண்ணை தான் காப்பாத்திருக்கான், மனோஜ் காப்பாத்தின பொண்ணே இங்க வந்து மனோஜை பாராட்டுறதுக்காக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாப்புல. இதை கேட்ட உடனே மனோஜ் ரோகிணி ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. மனோஜோட அம்மா விஜயா மட்டும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க, நம்ம பையனை பாராட்டுறதுக்காக அந்த பொண்ணு வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துல நம்ம மொட்டத்தலை சந்தோஷ் உள்ளார என்ட்ரி கொடுக்குறாப்புல. அதுக்கு பின்னாடியே நம்ம ராஜா ராணி இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ட்ரி கொடுக்கும் பொழுது அப்பதான் உண்மையே தெரிய வருது. இந்த மனோஜ் போய் இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தரும அடி போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா, நான் இதை வேணும்னே பண்ணல, ஒரு நடிப்புக்காக தான் பண்ணினேன், இவர் சந்தோஷ் சொல்லி தான் பண்ணினேன் அப்படின்னு சந்தோஷ கூப்பிட்டு நீயே சொல்லியா அப்படின்னு உடனே ஆமா ஆமா அப்படின்னு அவரும் சொல்ல, அது எப்படியோ அவன் தப்பா நடந்துக்கிட்டதை ஊரே வேடிக்கை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பயங்கரமா பிளான் பண்ணியிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நான் எப்படி இவங்களை இங்கே அழைச்சிக்கிட்டு வந்தேன்னு கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. இப்போ சந்தோஷம் நம்ம முத்துவும் நேராக ராஜாராணி வீட்டுக்கு போயிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட உண்மையை சொல்லணும், அவன் தப்பா நடந்துக்கிட்டால அதை அப்படியே சொல்லு, அவனை நம்ம ஜெயிலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. போலீஸ்க்குலாம் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு ராஜாவும் ராணியும் சொல்கிறாங்க. ஆனால் முத்து மிரட்டின மிரட்டில் பயந்து போய் பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிளாஷ்பேக்கில் சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து நான் முத்து இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டாப்லையாட்டுக்கு. ஸோ நான் இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், இவன் தான் இந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம மனோஜ் டைலாக்லாம் பேசியிருப்பாப்ல இல்லையா, கடையில் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு. அந்த ஆதாரத்தெல்லாம் ராஜா எடுத்து காமிக்கவும் இதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, ஒன்று இவன் ஜெயிலுக்கு போகணும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச வராப்புல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.